ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பெப்பர் ஃப்ரையும் ஜீரா ரைஸும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் பெப்பர் ஃப்ரை செய்யறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனோடனே 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், 2 டேபிள் ஸ்பூன் அளவு வர கொத்தமல்லி விதை. இது கூடயே இப்போ காரத்துக்காண்டி நான் 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவு தேவையோ அத்தனை வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இது கூட 2 சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், அன்னாசி பூவில் உடச்சி 2 பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் ஊற்றி வறுக்க தேவையில்லை. இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். கருகிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடயே 2 டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பட்டை கிராம்பு வாசனை பிடிக்குன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெறும் சோம்பு மட்டும் சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடயே நான் 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் வதங்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் அதுக்கு இன்றைக்கி 3 பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து இடித்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட இஞ்சி பூண்டு கருவேப்பிலை வெங்காயம் எல்லாமே ஓரளவு நல்லா வதங்கிருச்சு. இதோட ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி பழமாக சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா இதோட வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இது வதங்கும் போதே நான் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு உப்பு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கிருச்சு. இதோட இப்போ நான் எடுத்து வச்சுருக்க 3/4 கிலோ அளவு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிங்கங்க.
இது கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆயிரும் சிக்கன் வதக்க வதக்க. இது வதங்கிட்டு இருக்க சமயம் லைட்டாக தண்ணி விட்டோன்னே ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் வெந்து அதுக்குள்ளே நம்ம jeera rice செஞ்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு நெய், 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்து ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரணும். இது கூடயே 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது கூட வேணால் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் வெங்காயம் வந்து லாஸ்ட்டாக ஃப்ரை பண்ணி சேர்க்க போகிறேன். இப்போ நல்லா ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். 200 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். அதாவது இந்த கப்பில் ஒரு கப் அளவு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது ஒரு கொதி வந்து நல்லா கொதித்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு கொதி நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நம்ம சிக்கன் கிரேவி நல்லா வந்து தண்ணி விட்டு வெந்திருக்கு. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இது வந்து வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் மசாலா சேர்க்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தாலே தெரியும். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இது கூட எனக்கு கொஞ்சமாக உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து ஆற வச்சுருந்த பொடியையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொடி சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து நம்ம சிக்கன் அடுப்பில் வச்சு குக் பண்ண தேவையில்லை. பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தாலே போதும். இப்போ சிக்கனும் அந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூடயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.
jeera riceக்கு நான் வந்து வெங்காயம் வந்து சாதம் செய்யும்போது சேர்க்கலை, அதனால் இப்போ வந்து தனியாக வந்து நான் வதக்கி சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்க்கும்போது ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும் ஜீரா ரைஸு. இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் ரொம்ப ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே முந்திரி பருப்பும் சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். முந்திரி பருப்பு வந்து நீங்கள் தண்ணியில் வேக வைக்கும்போது மாவு மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி தனியாக வெங்காயமும் முந்திரி பருப்பும் வறுத்து சேர்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முந்திரி பருப்பும் வெங்காயமும் நல்லா கலர் மாறிடுச்சு. பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்தா போதும், கருக விட்டுறக்கூடாது. இப்போ ஓரளவு நல்லா கலர் மாறி வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம jeera rice வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சூப்பராக நம்ம jeera rice ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சமாக அது மேலே தூவி விட்ருங்க. என்கிட்ட கொத்தமல்லி தழை இல்லாதனால நான் வந்து சேர்க்கலை. பார்த்திங்கன்னா வந்து அடி பிடிக்காமல் குழையாமல் கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இது கூட இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க வெங்காயமும் முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை ரொம்ப வந்து நம்ம கிளறக்கூடாது, ஓரளவு லைட்டாக கிளறிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட ஜீரா ரைஸும் சூப்பரான சிக்கன் கிரேவி பெப்பர் சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு.